அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, சேலம் அழகாபுரம் பஸ் ஸ்டாப்பிலிருந்து நகரமலை அடிவோரம் செல்லும் வழியில் பஸ் ஸ்டாப்பிலிருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவில் தெற்கு திசை பார்த்து புது வீடு வியாபாரத்துக்கு வந்திருக்குது. இந்த வீட்டினுடைய நிலமட்ட அளவு 1650 சதுரடி, பில்டிங் அளவு 2750 சதுரடி. கார் பார்க்கிங் திசை தெற்கு திசை கார் பார்க்கிங்கு. வீட்டுக்குள்ளே நுழைவாயில் கிழக்கு திசை. லேண்ட் அப்ரூவ்டு, பில்டிங் அப்ரூவ்டு, ரெண்டு அடுக்கு மாடி. கீழே மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று, மேலே மொத்தம் மாஸ்டர் பெட்ரூமோடு சேர்த்து மூணு பெட்ரூமு. போர் வசதி இருக்குது. அற்புதமான இடம் பாருங்கள். இதில் இன்னொரு சிறப்பு பாருங்கள், மூணு ரோடு. இது கார்னர் வீட்டு மனை. மேற்கு தெற்கு பாருங்கள். இது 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 வடக்கு கிழக்குக்கு சேர்ந்தது. அற்புதமான இடம். இந்த வீடு 1,60,00,000 ரூபாய் சொல்கிறாங்க வீட்டின் விலை. இது விலை குறைய வாய்ப்பு இருக்கிறது. அற்புதமான இடம். இந்த வீடு சம்பந்தமான தகவல்களுக்கும் வீட்டு மனைகள், வீடுகள், இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு 99 94 94 08 49. வாடிக்கையாளர்களே, ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தகவல்களுக்கு நமது யூடியூப் சேனல் மகளிர் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.